ஆருயிரே என்னுயிரே ஆனந்தமே அமுதமே தேனிசையே தித்திக்கும் தமிழே. ஈரடி எடுக்கும் திருவடி என் கவிதையடிக்கு உயிர் கொடுத்த மின்னலடி. ஈரடி எடுக்கும் உன் திருவடி என் கவிதையடிக்கு உயிர் கொடுத்த மின்னலடி. வான் நீந்தும் வெள்ளி மேகம் தரையிறங்கி உன்னை கிள்ளியது. பொன்னுடலை வெண்ணிலவாய் கொண்டாய். அதில் என்னுடல் குடியேறியது ஊட்டியின் விடுதியாக. தொன்று தொட்டு வந்த காதல் பாரம்பரியமே நம் பரிணாமம். குன்று ஏறி நின்ற நம் காதல் வென்று வந்ததே இமயத்தின் வெற்றி. கடந்த கால நினைவுகளின் ஊற்று கடக்க முடியாத நம் காதலின் பெருங்கடல் ஆனது. நினைவுச் சிலை எழுப்புவதே நெஞ்சில் ஓர் ஆலயமான காதல். காதலி நீயே அந்த ஆலயத்தில் அகிலாண்ட காதல் தெய்வ நாயகி ஆனாய்.